மக்களே, என்னோட பேர் சந்துரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருந்து, திண்டுக்கல் பக்கத்துல வடமதுரைன்னு ஒரு கிராமம். அங்க இருந்து தான் நான் எக்ஸ்போர்ட் ஹெல்ப் சென்டருக்கு மதுரையில ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸ்டார்டிங்ல ஜாயின் பண்ணும்போது எல்லாத்துக்கும் தயக்கம் இருக்கும்ல எக்ஸ்போர்ட்டுக்குள்ள. ஏன்னா இதுதான் என்ன ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ், என் லைஃப்ல பிஸ்னஸ் இதுதான் ஃபர்ஸ்ட். இப்போ வந்து ஒரு கிளாஸ் ஜாயின் பண்றப்போ தயக்கத்தோட ஸ்டார்ட் பண்ணி ஜாயின் பண்ணேன். ஆனா இப்போலாம் ஒரு நல்லா கான்ஃபிடென்ட்டோட வந்துட்டு அடுத்து இருக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என்னோட ஸ்டேஜ் எப்படின்னா, ப்ராடக்ட் சூசிங்ல இருக்கு. இப்போ மேக்ஸிமம் ஒரு 65% கிளாஸ் கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ ஒரு 45% இருக்கு. ஸோ அதுக்காக அப்படியே பார்த்து அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைசிங் அவேர்னஸ், நான் கூட இதுக்கு முன்னாடி கூட இமெயில் அவேர்னஸ் கூட பேசியிருக்கோம். ஆனா எனக்கு அந்த இமெயில் அவேர்னஸ் கூட எனக்கு ஒரு, ஏன்னா ஒரு இப்போ நார்மல் பீப்புள் கூட ஒரு மெயில் பத்தி அவேர்னஸ் இருக்குங்க. ஏன்னா இப்போ அவங்களோட மொபைலே வந்து பார்த்தீங்கன்னா ஜிமெயில் இருக்கு, அதுல மேக்ஸிமம் அதுக்கு ஸ்பேம் அதெல்லாம் அவங்க கொஞ்சம் பேசிக்கான டீட்டெயில்ஸ் தான் தெரியுங்க. ஆனா இந்த பிரைசிங் அவேர்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் நான் கொஞ்சம் ரொம்ப பேசுறேன்னு சொல்லிட்டு அதிகமா வந்திருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிரைசிங் அவேர்னஸ்னாங்க, இப்ப பிரைசிங் பேசிக்கா பிரைசிங் என்னன்னா நம்ம லோக்கல் வியாபாரத்துல சொல்றேங்க. இப்போ ஒருத்தர் மளிகை கடை வச்சிருக்காரு அப்படின்னா அவரோட வாழ்க்கையில எப்படி பிரைசிங் யூஸ் ஆகும்? ஒரு பொருள் வாங்குவாரு, வெளியே பொருள் வாங்குவாரு, அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாபம் வச்சு விற்பாப்புல. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவரோட கண்ணோட்டத்துல இதுதான் பிரைசிங் இருக்கும். ஆனா நம்ம எக்ஸ்போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பிரைசிங்ன்றது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமானது, ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இப்ப நம்ம இப்போ ஒரு மளிகை கடைக்காரர் சொல்லியிருந்தாருல, அவருக்கு அந்த ரெண்டு இது மட்டும் தான் முடியுங்க. மித்தபடி வந்து அந்த எக்ஸ்போர்ட்ல நிறைய விஷயம் இருக்குங்க. ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள் வாங்க வேண்டி இருக்கு, துறைமுகம், அந்த நாட்டுக்கு போடுறது, பிடிக்குது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரைசிங் வந்து நம்ம கரெக்டா வைக்கணும். ஏன்னா இப்ப சில நேரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளூக்ல ஆர்டர் கிடைக்குங்க. அதை தப்பா சொல்லல. இப்ப நம்ம வந்து ஒரு எக்ஸ்போர்ட் பிசினஸ் வரணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ட்ரை பண்ணிருப்பாங்க, டக்குன்னு ஒரு ஆர்டர் கிடைக்கும். ஆனா அந்த ஆர்டரை கரெக்டா மெச்சூர் பண்றது எப்படின்னா வச்சுக்கோங்களேன், பிரைசிங் தான். இந்த பிரைசிங் வச்சுதான், ஏன்னா ஆர்டர் எல்லாத்துக்கும் கிடைக்குங்க. ஆனா அந்த ஆர்டர்ல ப்ராஃபிட் பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா பிரைசிங் வந்து பாத்தீங்கன்னா பக்காவா இருந்தாதான் வந்து பிரைசிங்ல வர முடியும். நான் ஒரு புள்ளிவிவரமா சொல்லேங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். இப்ப மொத்தம் நாடு இருக்குங்க. அதுல நம்மளுக்கு ஒரு 180 இப்ப பிரைசிங் வரோம். அந்த கரன்சி எதுவுமே தெரியாது, ஆனா பிரைசிங் வந்துடும். அவங்களுக்கு இந்தியா மதிப்பு மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். மித்தபடி வெளிநாட்டுல அந்த மதிப்பு என்ன, அந்த பிளக்சுவேஷன் எப்படி இருக்கும், அந்த எந்த ஒரு புரிதலுமே இருக்காதுங்க. அதனால பிரைசிங்னா இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமானது. இது ஏன் பிரைசிங் முக்கியமானதுன்னு கேட்கிறேன் நாங்க. இப்போ ஒரு நம்ம இதுவே நீங்க ஒரு எக்ஸ்போர்ட் தொழில வந்துட்டீங்க, நீங்க வந்து ஒரு ஓகே நீ ஏற்றுமதியில ஆயிட்டீங்க, ஒரு பையர்ட்டா நீங்க ஓகே நல்ல ஒரு ஆர்டர் கிடைக்க போற ஸ்டேஜ்ல இருக்கு. அது அந்த அந்த பையர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பையரா இருக்காப்ல. அவர் உங்கள்ட்ட கேக்குறாரு, உங்கள்ட்ட எனக்கு இது மாதிரிங்க சந்துரு, எனக்கு ஒரு 40 ஃபீட் கண்டெய்னரோட பிரைஸ் எவ்வளோங்கன்னு கேட்கிறாரு. நீங்க நீங்க நம்ம எல்லாத்துக்குமே நம்ம வந்து பெருசா இருக்கிறதுக்கு எல்லாருமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சு டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிரைஸ் சொல்லிடுவீங்க. அவர் அடுத்து வர்றாரு, அப்படிங்களா சரிங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சரி ஓகே சந்துரு, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சிபிஎம்மோட பிரைஸ் என்ன, ஒரு டன்னோட பிரைஸ் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அந்த டைம்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா வடிவேலு என்ன சொல்ற மாதிரி இப்ப நான் என்ன சொல்றது அப்படின்னு முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவரு பையர் முடிவு பண்ணிடுவாப்புல. சரி தம்பி இப்பதான் போல தொழில் புதுசா இருக்காரு போல இருக்கு, சரி இருப்பா வரேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துடுவாப்புல. ஸோ பிரைசிங்ன்ற இதாங்க. ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணா வந்து பார்த்தா கேட்பாருங்க, அதுக்கு நம்ம தயாரா இருக்கணும், எல்லாம் ஃபுல் ப்ரிப்பேர்டா கையில வச்சுக்கணும். அப்படி வச்சிருந்தா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தரவா அடிச்சு நொறுக்க முடியும். ஸோ அதனாலதான் பிரைசிங் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம்னு சொல்றேன். இப்ப ஏன்னா நான் இது வரைக்கும் யார்ட்டையும் ஏமாந்தது இல்லைங்க. இந்த கிளாஸ்ல போய் ஜாயின் பண்ணதுல நான் ஏமாந்தது இல்லை. அப்ப ஏன்னா இப்ப நான் ஏன் இந்த சொல்றேன்னா, நான் இன்ஸ்டால ஃபேஸ்புக்ல நான் நிறைய இது பாக்குறேங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி எக்ஸ்போர்ட் கிளாஸஸ் அது மாதிரிலாம் நிறைய ஆட்ஸ்லாம் வரும். அதுல பார்க்கும் போதுங்க இது மாதிரி ஃப்ரீ டெமோ கிளாஸஸ் ஒன் டேல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகுறது எப்படி, அது மாதிரிலாம் நிறைய இது நிறைய இது அந்த வீடியோஸ்லாம் பார்த்திருக்கேன். அதை பார்க்கும்போது நிஜமாங்க நான் அந்த பிரைசிங் கிளாஸ் அட்டன் பண்ண பின்னாடி செம்ம காமெடியா இருக்கும். அது பார்க்கவே சிரிப்பா இருக்கும். ஒன்னு ஒன் டேல பிரைசிங் கண்டுபிடிக்கிறது தான். எங்க பிரைசிங் கிளாஸ்ல ஒரு 3 நாள் அப்படியே மண்டையை போட்டு ரொம்ப கொச கொசன்னு ஆயிடுச்சுங்க. மத்தபடி ஏன்னா அவ்வளவு கொச கொசன்னு ஆயிடுச்சுன்னா அதுல ஒன்றும் நம்ம பிரைசிங்ன்றது அல்ஜிப்ரா அந்த மாதிரிலாம் இல்லைங்க. வெறும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அடிஷன், சப்ட்ராக்ஷன், டிவைட் இது மாதிரிதான், ஒரு நார்மல் மேக்ஸ் தான். ஆனா அதை எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு விதம் இருக்கு. அதுதான் நம்ம பிரைசிங் கிளாஸ்ல அது ஒரு வெயிட். ஏன்னா இப்ப ஒரு பையன் வச்சிருக்காங்க வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஏன் ஒரு நம்ம வந்து நம்ம ஏற்றுமதி பண்ற பொருள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர்ல கால்குலேட் பண்றதா இருக்கும், ஒரு கேஜில கால்குலேட் பண்றதா இருக்கும். எல்லாத்துக்கும் நம்ம பக்காவா ரெடி பண்ணி வச்சுக்கணும்ல. அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா இது நீங்க அப்படி நீங்க ஒருத்தர் நீங்க ஜாயின் பண்ண போறீங்க, கிளாஸ் ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா, இதை ஏன் சொல்றேன்னா, சில மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த export business வந்து சில பணக்காரங்க பண்ணுவாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சரி ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, நம்ம வந்து ஒரு பிசினஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எக்ஸ்போர்ட் பிசினஸ்க்கு வருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதுதான் என் லைஃப்லயே கடைசி சான்ஸ், ஸோ இந்த export business ஜெயிச்சே ஆகணும், இல்லாட்டி என் ஃபேமிலி அவ்வளவுதான் அப்படின்னு சில சுச்சுவேஷன்ல இருப்பாங்க. சில மிடில் கிளாஸ்ல இருந்து வருவாங்க, அவங்களுக்கு கண்டிப்பா அது யூஸ் ஆகுங்க. ஏன்னா அவங்க காசை கட்டி ஒரு தப்பான மென்டேட்டை சேர்ந்து அவங்க ஏமாந்துடக்கூடாதுல்ல. நீங்க ஒரு சிம்பிளா சொல்றேங்க, ஒரு கேளுங்க அவங்கள்ட்ட, சார் பிரைசிங் கிளாஸ் எத்தனை நாள் சார் போகும் அப்படின்ற மாதிரி நீங்க கேளுங்க. அதை வச்சு நீங்க கணிச்சிடலாம். பிரைசிங் கிளாஸ் சார் ஒரு 2 நாள்ல முடிச்சிடலாம் சார், 3 நாள்ல முடிச்சிடலாம்னா உங்களை முடிச்சிடுவாங்க. அந்த பக்கம் நீங்க போயிடாதீங்க நீங்க. ஏன்னா பிரைசிங் தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியங்க. இப்ப சில பேர் ஒரு ஒன் டே கிளாஸ் சொல்றாங்களே, பிரைசிங் சொல்றாங்களே, அவங்கள்ட்ட அதாவது இந்த எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கால்குலேட்டர் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் இந்த கால்குலேட்டர்னு ஒரு விஷயமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இப்ப நம்மளோட எக்ஸ்போர்ட் இந்த கால்குலேட்டருக்கு இந்த கால்குலேட்டர் ரொம்ப முக்கியம். நம்ம மொபைல் வச்சிருக்கோம், மொபைல் கால்குலேட்டர் இருக்குதான், அதுல வந்து நம்ம export business வந்து நம்ம கால்குலேட்டர் பண்ண முடியாதுங்க. கால்குலேட்டர் அதுவே சில அந்த பேசிக் ஒரு இந்த நீடே சொல்ல மாட்டாங்க. இவங்க எப்படி நம்ம வந்து இவ்வளவு இது பண்ண போறாங்கன்னு தெரியல. ஸோ ஃபியூச்சர்ல ஸோ நீங்க எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்னு உள்ளுக்கு வர்றீங்கன்னா, நீங்க வர போறேன், நான் ஒரு ஆர்டர் பண்ண போறேன், பிடிக்க போறேன் நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ரைசிங்லாம் தரவா இருக்கான்னு நீங்க செக் பண்ணிக்கோங்க. ப்ராக்டிக்கலா செக் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இப்ப ப்ராக்டிக்கலா செக் பண்ணும்போது ஒரு பையர் நம்மள்ட்ட வந்து கேட்க போறான், இது கேட்பான், இவ்வளவு பிரைசிங் கேட்பான், பிடிப்பான், அதுக்கு நம்ம தயாரா இருக்கணும், நம்மளுக்கு ஒரு பஃபர் வைக்கணும், பிடிக்கணும், அது எல்லாம் உங்களுக்கு நாலேஜ் தெரிஞ்சிடணும். தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க வந்து நீங்க எக்ஸ்போர்ட்ல வாங்க. அது வரைக்கும் தயவு செய்து முன்னாடியே வந்து அவசரப்பட்டு நிறைய இதை இழந்துடாதீங்க. இப்பயும் சொல்றேன், ஆர்டர் நிறைய ஆர்டர் கிடைக்குங்க. அதுல பிரைசிங் கரெக்டா வைக்க தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதுல வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து ஜெயிக்க முடியும். ஸோ பிரைசிங் ரொம்ப முக்கியம். அதுல யாரையும் நீங்க வந்து ஏமாந்துடாதீங்க. ஒரு இது மாதிரி ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ண பிடிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பிரைசிங் கிளாஸ் வந்து பிரைசிங் கிளாஸ் எத்தனை டேஸ் நடக்கும் அப்படின்னு கேளுங்க. ஏன்னா பிரைசிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குரூசியலான ஒரு விஷயம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசுங்க. அவங்களோட இப்ப ஒருத்தர் ஒரு மெட்டாட்ட பேசுறீங்கன்னா, சார் இது மாதிரி ஒரு கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் நான் பேசணும் அப்படின்னு லைவா பேசுங்க. ஏன்னா இப்ப ஒரு கமெண்ட்ஸ் இப்ப ஏதாவது எனக்கு தெரிஞ்ச சென்ஸா சொல்றாங்க. இப்ப ஒரு இன்ஸ்டியூட் நல்ல இன்ஸ்டியூட் எப்படி பார்ப்போம், அவங்க வெப்சைட் பார்ப்போம், பிடிப்போம், கமெண்ட்ஸ் பார்ப்போம். சில பேர்னா கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பத்தி ஒரு ஃபுல் இன்டெப்தா தெரியாது. நீங்க ஜாயின் பண்ண போறீங்கன்னா, சார் நான் இது மாதிரி சார் உங்களோட கிளாஸ் ஸ்டூடெண்ட் நான் பேசணும் சார் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. ஒரு 5 கொஸ்டின்ஸ் வச்சுக்கோங்க. நீ ஏன்னா இப்ப நீ உங்க மென்டர் வந்து பாத்தீங்கன்னா அவர் செம நல்லா தரவா இருப்பாப்ல. அவங்க ஸ்டூடெண்ட்ஸை பேசினாலும் நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்க தெரிஞ்சுக்க முடியும். அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்கள்ட்ட கேட்டு அப்படி அதை வச்சு நீங்க வந்து ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா மித்தபடி வந்து பாத்தீங்கன்னா நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம கிளாஸ் 1 லட்சம் 2 லட்சம் அது மாதிரி ஃபீஸ் சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் நம்பி ஏமாந்துறாங்க. ஸோ கரெக்டா பார்த்து கரெக்டா ஜாயின் பண்ணுங்க. பிரைசிங்ன்றது ரொம்ப முக்கியம். பிரைசிங்ன்றது நம்ம அன்றாட வாழ்விலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். நம்ம எக்ஸ்போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன கேஸ் எடுத்து சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன், என் ஃப்ரெண்டு ஒருத்தர் export business பண்ணா, அவன் வந்து பாத்தீங்கன்னா அந்த வந்து கேஷ் பிசினஸ், அந்த கேஷ் நோட் பிசினஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொன்னான். அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் ஆர்டரே அவனுக்கு வந்து கிடைக்கவே இல்லை. ஏன் ஆர்டர் கிடைக்கல அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா ரிலேட் பண்ண பார்க்கும்போது அவன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தான் நினைச்சிட்டு இருப்போம், டெசிமல் தானே அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அதனால தாங்க அவனுக்கு ஆர்டர் கிடைக்காம போயிடுச்சு அவனுக்கு. அப்பதான் அவனோட ஓ அப்பதான் டெசிமல்லாம் இவ்வளவு வேல்யூ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அது நான் காதுல தான் கேட்டேன். நான் நம்மகிட்ட இந்த பிரைசிங் அட்டன் பண்ணும்போது ஓ இதனாலதான் அவன் லாஸ் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஏன்னா டெசிமல் ரொம்ப முக்கியங்க. டெசிமல்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ராஃபிட் அப்படியே குறைக்கக்கூடிய, நம்ம டெசிமல் அசால்ட்டுன்னு சொல்லிட்டு டெசிமல்ல விட்டுறோம் வச்சுக்கோங்களேன், நம்மளோட வந்து அந்த டெசிமல் பல லட்சங்களை நம்ம வந்து இழப்பதற்கு காரணமா இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, மெச்சூர்டா இருங்க. ஒரு வேலைக்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா விலை நிர்ணயிச்சு நீங்க பழகுங்க. அது அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரைசிங்ல வந்து பாத்தீங்கன்னா லாபமா இருக்க முடியும். நம்ம வந்து சஸ்டைனா கண்டினியூஸா நம்ம வந்து பிசினஸ் பண்ணவும் முடியுங்க. இதுதான் என்னோட பிரைசிங்ல இருக்க அவேர்னஸ். ரொம்ப thank you.